சாப்டர் ஸ்டார்டிங்கில் சமங் நீங்கள் இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னுட்டு இவனும் கேட்டிருக்கான். அதுக்கு அவன் எதுவுமே பதில் சொல்லாமல் அவனை ஒரே ஸ்லாஸில் சாகடிச்சிடுறான். அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்கிறான், நான் இங்கே இருக்க எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், எல்லாருமே உங்களோட வெப்பன்ஸை கீழே போட்டு எங்ககிட்ட சரண்டர் ஆகிடுங்க அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கு அங்கே இருக்க பீப்புள்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த லேண்டோட பீப்புள்ஸ், நாங்கள் யாருக்கிட்டையும் எங்கேயுமே சரண்டர் ஆக மாட்டோம், ஒழுங்கா இந்த லேண்டை விட்டு வெளியே போங்கடா பாஸ்டர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கானுங்க. அதுக்கு அவனு என்ன சொல்கிறான்னா, நான் இன்னும் ஒரு வாட்டியாவது சொல்லுவேன், ஒழுங்காக உங்கள் வெப்பன்ஸை கீழே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண வரான். டேய் ரெட் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த எல்லாருக்கும் பைத்தியம் முடிச்சிச்சாடா அப்படின்னு சொல்லிட்டு இவனை கத்திட்டு இருக்கான். அதுக்கு அங்கே இருக்க ரெட் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த எல்லாருமே அங்கே இருக்க ஆளுங்களை மொத்த பேரையும் அட்டாக் பண்ண வந்துடுறானுங்க. அதுக்கப்புறம் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. டே பாஸ்டர்ஸ் ஒழுங்கா அதை ஸ்டாப் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த ஆளுங்களாம் வந்துடுறானுங்களே. டேய் ஃபார்மேஷனில் போயிட்டு நில்லுங்கடா அப்படின்ட்டு இவனும் ஆர்டர் போடுறான். அதுக்கப்புறம் ஒயிட் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த ஆளுங்களும் கிளியர் க்ளவுட் ஃபேஷனுக்கு ஹெல்ப் பண்ண வந்துடுறானுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஃபார்மேஷன் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கானுங்க. இங்கே இருக்க சின்ன பசங்களுக்கு எல்லாம் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், ஒழுங்கா இந்த இடத்த விட்டு போயிடுங்க, எல்லாம் செத்துருவீங்க அப்படின்ட்டு இந்த ரெட் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த ஆளும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அங்கே இருக்க கிளியர் க்ளவுட் செட்டு அதுக்கப்புறம் ஒயிட் க்ளவுட் செட்டு அவங்களாம் எதுவுமே பேசாது அவங்களோட வெப்பன்ஸை எடுத்துட்டு அட்டாக் பொசிஷன் நின்றுட்டு இருக்கானுங்க. டேய் இங்கே என்னடா நடக்குது அப்படின்ட்டு ஸ்மால் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த லீடர் கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு அவனோட அசிஸ்டண்ட்டும் எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு ஃபேஷனுக்குள்ளேயும் வார் நடக்க போது, நம்ம இதை உடனடியாக ஸ்டாப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடடா இன்னொரு ஆச்சரியம், ஸ்மால் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த லீடரு போயிட்டு இந்த வாரில் கலந்துக்கவே இல்லை அப்படின்ட்டு ரெட் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த ஒருத்தன் சொல்லிட்டு வந்திருக்கான். டேய் எதுக்குடா இந்த மாதிரி வாரம் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, ஒழுங்கா அதை ஸ்டாப் பண்ண, சின்ன பசங்க அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு ஸ்மால் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த லீடர் திட்டிட்டு இருக்காரு. கூல் கூல், எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி கத்திட்டு இருக்கீங்க, இந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு ஃபர்ஸ்ட் தெரியுமா உங்களுக்கு? உங்களோட ஃபர்ஸ்ட் யங் மாஸ்டர் தான் எங்களோட செகண்ட் யங் மாஸ்டரையும் எங்களோட ரெட் க்ளவுட் ஃபேஷனை சேர்ந்த மாஸ்டரையும் சாகடிக்கிறதுக்கு உத்தரவு போட்டிருக்காரு, அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவனுங்க சொல்ல சொல்ல, இல்லையே நம்மளோட ஃபர்ஸ்ட் யங் மாஸ்டர் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட அதுக்கு எதனா ப்ரூஃப் இருக்கா அப்படின்ட்டு இவரும் கேட்டிருக்காரு. பாத்தியா நீ என்னையே சந்தேகப்படுற, நீ அப்போனா உன்னோட ஃபர்ஸ்ட் யங் மாஸ்டர் திட்டத்துக்கு பின்னாடி தான் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் டேய் அதை விடு, நீ நேற்றுக்கு இப்போ இந்த இன்னசென்ட்டான பீப்புளெலாம் துன்புறுத்திட்டு இருக்க, ஒழுங்காக இதை ஸ்டாப் பண்ணுங்கடா, இவங்களாம் என்னோட ஃபேமிலி மாதிரிடா அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டுருக்கான். அவனை சிரிச்சுட்டு என்னடா நீ விளையாடுறியா அப்படின்னு கேட்டு, நீயும் உன்னோட ஃபர்ஸ்ட் யங் மாஸ்டர் சொன்ன திட்டத்துக்கு பின்னாடி இருந்துன்னு ஃபாலோ பண்ணியிருந்தேன்னா நான் செத்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க ரெண்டு பேரையும் கழுத்தை பிடிச்சி அப்படியே ஏர்லேயே நிற்க வைக்கிறான். அவனுங்களும் எஸ்கேப் ஆக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. செத்து போங்கடா முட்டாள் பாஸ்டட்டுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவனை கன்றாவே சிரிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அச்சோ ஸ்மால் கோட் ஃபேஷன் லீடர் செத்துட்டாரு, மெம்பர்ஸ் இவர் யார் கொண்டது உங்களுக்கு யாருன்னா தெரியுமா? அவனுங்க எதுவுமே சொல்லாத அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. டேய் நான் தானே கொன்னேன், என்னை சாகடிக்க வாங்கடா, சும்மா அட்டாக் பண்ணுற மாதிரி நடிக்க வச்சு செய்யுங்கடா அப்படின்னு இவனை சொல்லிட்டு இருக்கான். அவனுங்க வரா மாதிரி தெரியல. அதுக்கப்புறம்
Clear and white cloud fashion members உங்களோட வாழை ரைஸ் பண்ணுங்கடா அப்படின்ட்டு எங்கேருந்தோ ஒரு குரல் வருது. இதை கேட்டோன்னே ச்சே தரமான சம்பவம் மிஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவனை கொஞ்சம் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். நம்மளோட கிளியர் க்ளவுட் செட்டோட லீடர் வந்து ஒரே ஸ்லாஸில் ஒரு அசுராவை சாகடிக்கிறாரு. இதை பார்த்த அங்கே இருந்த கிளியர் க்ளவுட் செட்டோட மெம்பர்ஸ்லாம் நம்மளோட ஃபேஷன் லீடர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி கத்திட்டே இருந்தானுங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஃபர்ஸ்ட் யங் மாஸ்டர் நம்மளை காப்பாற்ற வந்துட்டாரு அப்படின்ட்டு கத்திட்டு இருக்கானுங்க. நான் அப்பயே நினச்சேன்டா, ஏன்னா என்னோட ஸ்ட்ராங்கான பிளட் ராசை உங்களால் மட்டும்தான் சாகடிக்க முடியும் லீடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் இவனும். அதுக்கப்புறம் எனக்கு இன்னும் ஒரு கவலைன்னா, இந்த இவ்வளோ பெரிய இடத்துல உங்களோட தலையை எங்கே குறிப்பிட்டு வைக்கிறதுன்னு தெரியல, அதுக்கு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்களே எதனா ஒரு ஐடியா தாங்களா? என் பாஸ்டர்ட், யார் முன்னாடி நீ என்ன பேசிட்டு இருக்கியா, எங்களோட ஃபியூச்சர் லீடர் முன்னாடி நீ இப்படி பேசிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் க்ளோட் லீடர் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான்னா, என்னது இந்த பாஸ்டர்ட்டு ஃபியூச்சர் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு இவனு கொஞ்சம் டென்ஷன் ஆகுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, அவங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும், உன்னோட மாஸ்டர் வந்து உன்னோட அப்பாவையும் உன்னோட தம்பியும் கர்ஸ் பண்ணி வச்சிருக்காரு உண்மையா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அதை கேட்டோன்னே அவனை கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு, டேய் என்னடா கர்ஸு என்ன சொல்லிட்டுருக்கேன், எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்னடா சொல்லிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு இவனை டென்ஷன் ஆகுறான். அப்போனா உனக்கு கர்ஸ்னா என்னன்னு தெரியாது, அப்போனா அது தெரிஞ்சுக்கணுன்னா ரெட் க்ளோட் ஹவுஸோட அண்டர் கிரவுண்டு தான் போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். இதுக்கு இந்த ரெட் க்ளோட் ஃபேஷன் சேர்ந்த ஆளுங்களே என்ன இவர் சொல்லிட்டுருக்க, இவர் சொல்கிறதுல உண்மையா அப்படின்னு கேட்டிருக்கானுங்க. சரி நீ இது red cloud house under ground, ஏய் அதை ஒரு கர்சனை என்னடா அப்படின்னு ஒருத்தன் கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் இவனுக்குள்ளேயே என்னென்னவோ சொல்லிட்டுருக்கானுங்க. அதுக்கப்புறம் இது எப்படி எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நீ, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து என்னோடய ஸ்பெஷல் ஸ்கில்லான ஷேடோ விஸ்பர் தான். சரி நீ அதை விடு, உன்னோட டார்கெட் நான் தானே, என்ன வந்து அட்டாக் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சண்டைக்கு தயாராக வந்துட்டு இருக்கான். அதை கேட்டவன அவனும் கில்லிங் ஆர்டர் குத்துறா, சாகனிடா அப்படின்னு சொல்லி.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட கிளானோட மெம்பர்ஸ்லாம் நாங்கள் வந்து எங்களோட கிளானை பாதுகாப்போம், எங்களோட மாஸ்டரை பாதுகாப்போம், எங்களையே பாதுகாத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீரவசம்லாம் பேசிட்டு இருக்கானுங்களே. நாங்கள் வந்து மரணத்தை கண்ட பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருக்கானுங்க.
அதுக்கப்புறம் இங்கே ஒரு பெரிய வார் போயிட்டுருக்கு. ஏன்னா மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருக்காங்க, அவன் இவனை கொல்றதும் அவன் இன்னொருத்தவனை கொல்றதும் அப்படின்னு போயிட்டுருக்கு. அப்படி போயிட்டு இருக்க சொல்ல நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண இந்த அசிஸ்டன்ட் லீடர் வந்துடுறான். நான் உன்னை என்னோட கையாலேயே முடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். டேய் இது அந்த ஃபாரஸ்ட் கீ தானே, ஓ அது ஐஸ் ஆட்டம் உன்னோட கையில் யூஸ் பண்ணுறியா, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவன் பண்ண அட்டாக்க நம்ம ஹீரோ அவனோட சோழனை தடுத்துடுறான். டேய் ஜெனித் மார்ஷியல் ஆர்ட்ஸோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்ல இருந்துட்டு என்னையே தடுக்க முயற்சி பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அவன் பண்ண அட்டாக்கை எல்லாமே தடுத்துட்டு தான் இருக்கான். அதுக்கப்புறம் அவனா சொல்கிறான்னா, என்னோட ட்ராப்பில் நீ வசமாக மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் கோஸ்ட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான் அவனும். அதுக்கப்புறம் இந்நேரத்துக்கு உன்னோட கை வந்து ஃப்ரீஸ் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். நம்ம ஹீரோ அவன் சொன்னதை பார்த்து சிரிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் பண்ண அட்டாக்கை நம்ம ஹீரோ சிம்பிளாக தடுத்துட்டு அவனோட கையை பார்க்க சொல்ல, அவனோட நம்ம ஹீரோட கை ஒன்றுமே ஆகலை, பர்ஃபெக்டாக இருக்குது. அதை பார்த்தோன்னே இதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவனோட கை நேரத்துக்கு ஃப்ரீஸ் ஆகி இருக்கணுமே அப்படின்னு சொல்லி இவனை கொஞ்சம் ஷாக் ஆகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஓ இதுதான் உன்னோட பெஸ்ட்டு ஸ்கில்லா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனை கலாய்ச்சிட்டு இருக்கான். இதெல்லாம் குழந்தைக்கு கிட்ட போயிட்டு காமிக்கணும், என்கிட்டலாம் வந்து காமிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இந்த நாய்கிட்ட, அதாவது இந்த பாஸ்டர்ட் கிட்ட இந்த வகையான கீ இருக்கா அப்படின்னு சொல்லி இவனை கொஞ்சம் ஷாக் ஆகிட்டு, அதாவது எப்படி அவனுக்கு வயிறு எரியுதுன்னு சொல்லலாம். நம்ம ஹீரோ இந்த டெத் ஆரா என்ன பரவச நிலையில் அடைய செய்யுது, ஐயோ இவனை போட்டு அச்சு மெடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் உன்னை நான் இந்த நொடியே என்னோட கையால் சாகடிக்கிறேன்டா பாஸ்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான். அவனும் 12 sword of thunder cloud first stage அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும்
ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைக்
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த பொசிஷனில் நின்றுட்டு இருக்கான். ஐயோ இது இது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அதுலேருந்து டாஜாக பார்க்குறான். அவன் டாஜ் ஆகி ஒரு இடத்துல நிற்கிறதுக்குள்ளே நம்ம ஹீரோ அவனோட முன்னாடி ஒரு ஸ்பிளிட் செகண்டில் வந்து நின்று இவர் டூ லேட் அப்படின்னு சொல்லி அவனை ஒரே ஸ்லாஷில் சாகடிக்கிறான். இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye bye.